நபிஸ்லாஸ்லமுடைய ஹதீஸை படிக்கும்போது, குறிப்பாக மருத்துவத்துறையில் உள்ளவங்க படிக்கும்போது, நபிசுல்லாஸ்லம் ஒரு சிறந்த மருத்துவராக இருந்தார்கள், நிறைய நவீன மருத்துவத்துடைய விளக்கங்களை அப்பயே கொடுத்துருக்கிறாங்கிறத பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் மாடர்ன் ஃபார்மகாலஜியுடைய ஒரு விதி பாருங்க. நபிசுல்லாஸ்லம் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் எல்லா நோய்க்கும் வந்து மருந்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சுனன் அபுதாவுல வரக்கூடிய ஹதீஸ். இது நவீன மருத்துவத்தில் ஃபார்மகாலஜி துறையுடைய ஒரு முக்கிய அடிப்படை, ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருந்து இருக்கிறது என்பது. அடுத்து பாருங்க, தேன் வந்து இயற்கையான ஒரு ஆன்டிபயோட்டிக். இரண்டு மருந்துகளை பயன்படுத்துங்கள், தேன் மற்றும் குரான் சொல்லி நபிசுல்லாஸ்லம் சொல்லியிருக்காங்க. இப்னு மாஜால ஹதீஸ்கள் இருக்கு. ஸோ தேன் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு anti bacterial, anti oxidant, anti biotic என்பது இப்போ இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக இன்டகிரேட்டிவ் மெடிசன் சொல்லுவாங்க, நேச்சுரல் விஷயங்களையும் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கும் கம்பைன் பண்ணுறது. அடுத்து ஹிஜாமா துறையை பார்த்தீங்க அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ், அதாவது நீங்கள் பயன்படுத்தும் மருத்துவங்களிலே சிறந்தது ஹிஜாமா நபிஸ்லாசம் சொல்லியிருக்காங்க. புகாரியில் ஹதீஸ் இருக்கு. ஸோ இப்போ கப்பிங் தெரப்பி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஹிஜாமா என்பது வந்து ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியாக, அதாவது மைக்ரோ சர்க்குலேஷனை என்ஹான்ஸ் பண்ணுறது, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறது, மஸ்குலோஸ்கெலிட்டல் பெயின் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, டீடாக்சிஃபிகேஷன் பண்ணக்கூடிய இந்த துறைகளில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இது இருக்குது. அடுத்தது நம்ம எல்லாருமே இப்போ மாடர்னாக பார்த்துட்டு இருக்க ப்ராப்ளம்லாம் நீங்கள் பார்க்கலாம். கொரோனா இப்போ கொரோனா போன்ற தொற்று நோய் பரவல்கள் பற்றி பார்க்கலாம். அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் பற்றி நபிஸ்லாஸ்லமுடைய ஹதீஸ் இருக்குது. ஒரு பகுதியில் பிளேக் நோய் வந்துச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா அது இருக்கிறத அந்த ஊருக்கு நீங்கள் செல்லாதீங்க. நீங்கள் இருந்த இடத்துல அது இருக்குது அப்படின்னா அந்த ஊரை விட்டு வெளியேறாதீர்கள் என்று சொன்னாங்க. ஸோ இதற்கான விளக்கமாக நீங்கள் பார்க்கலாம். குவாரண்டைன் அண்ட் எபிடெமிக் மேனேஜ்மெண்ட் இந்த கொரோனா காலத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் கண்ட்ரோல் சொல்லுவாங்க, பேண்டமிக் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுவாங்க. WHO, CDC போன்ற துறைகளுடைய போன்ற இயக்கங்களுடைய முக்கிய ஒரு அடிப்படைகளில் வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓசிடி சம்பந்தமாக அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர், வஸ்வாசல் கஹரி என்று சொல்லுவாங்க அரபிக்கில். நபிஸ்லாஸ்லம் ஒருத்தர் வந்து அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு நிறைய தவறான தூய்மை இல்லாத எண்ணங்கள் வருதுன்னு சொல்லும்போது நபிஸ்லாஸ்லம் அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்கன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அது ஈமான் உங்களுக்கு சீராக இருப்பதுடைய ஒரு அறிகுறி என்பது போல் அவங்க சொல்லுவாங்க. ஸோ வந்து இது வந்து காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி சிபிடி என்று சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தின் கீழ் வரக்கூடிய முக்கிய ஒரு அடிப்படையாக இது வந்து இருக்கிறது நம்ம பார்க்கலாம். மேலும் கருஞ்சீரக விதைகள் பற்றி நீங்கள் பார்க்கலாம். இது போன்ற இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணக்கூடிய உணவுகள் சம்பந்தமான விஷயங்களை வரக்கூடியது. அடுத்தது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் சைக்கோ சோஷியல் சப்போர்ட் தெரப்பியில் நீங்கள் பார்க்கலாம். நோய்களை போய் நோயாளிகளை பார்வையிடு சம்பந்தமாக இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்கிறது.